ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், இன்றைக்கி எங்கள் காட்டில் பார்த்தோன்னா நெற்பயிர் நட்டாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நெல்லோட பேர் பார்த்தோன்னா அம்மன் பொன்னி. இது மூணு மாதத்து நெல்லுங்க. ஐம்பது கிலோ வந்து மூணு நாளைக்கு முன்னாடியே தொட்டியில் போட்டு ஊற போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாற்று விடணும். அதுக்காக குட்டியாக ஒரு வயலில் நீர் பாய்ச்சி உழுது விட்டுட்டு ஊறின நெல்லை வந்து இந்த மாதிரி முறம் வச்சு ஃபுல்லாக தூவி விட்டுறணும். உள்ளெல்லாம் பூதாமல் வெளியவே சுற்றி சுற்றி இந்த மாதிரி தூவி விட்டுறணுங்க. முப்பது நாளைக்கு அப்புறமா நட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பத்து நாளைக்கு அப்புறமா எடுத்த வீடியோ. நெற்பயிர் பாருங்கள், நல்லாவே துளுத்துட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறமா நட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த நாற்றை வந்து தனியாக பிடுங்கி அதுக்கப்புறம் வேறு வயலில் போய் நட ஆரம்பிக்கணும். அஞ்சு வயல் வந்து நட போகிறாங்க. இதுக்கு வந்து நீர் பாய்ச்சிட்டு ஃபுல்லாக டிராக்டர் விட்டு நல்லா உழுது விட்டுட்டாங்க. இதாங்க எங்கள் கிணறு. தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. நெற்பயிர் நடுறதுக்காக நீர் பாய்ச்சிட்டதுனால இப்போ அரை கிணறுல இருக்குது. நான் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே வந்து நட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வரத்துக்கு முன்னாடியே நெற்பயிர்லாம் வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக நீர் பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பிடுங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. குட்டி குட்டியாக பாருங்க, இந்த மாதிரி கத்தையாக கட்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் தனியாக அந்த வயலை நட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்கவும். பாருங்கள், இந்த மாதிரி மண்ணெல்லாம் இல்லாமல் சுல் ஃபுல்லாக தட்டிட்டு நீட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கத்தையாக கட்டிட்டு அதுக்கப்புறம் நட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரி நாமளும் நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே பூந்துட்டேங்க. அஞ்சு அஞ்சு பயிர் ஆறு ஆறு பயிர் இந்த மாதிரி பிரித்து பிரித்து நட சொன்னாங்க. நானும் நட ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் ஜாலியாகவும் இருந்துச்சுங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன். நல்லா தான் நெட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து ரொம்பவே ஸ்பீடாக நட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் அவங்க ஸ்பீடுக்கு வந்து நட முடியல. நான் ரொம்ப ஸ்லோவாக நெட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க பார்த்தோன்னா நிறைய நட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. அதுக்கு முன்னாடி இந்த பயிரெல்லாம் வந்து எடுத்து போட்டு போக சொன்னாங்க. அதனால் அந்த கத்தையெல்லாம் நான் எடுத்து அவங்களுக்கு போட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. அவங்க பார்த்தோன்னா ரொம்பவே ஸ்பீடாக நட ஆரம்பித்தாங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் நம்மளால் அவங்க ஸ்பீடுக்கு வந்து கண்டிப்பாக நட முடியலைங்க. காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஈவினிங் வரைக்கும் அஞ்சு வெயில் நட்டுட்டு இருந்தாங்க. அஞ்சு வெயில் ஈவினிங்குள்ளே நட்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. விவசாயங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இது வந்து எவ்வளோ கஷ்டங்கிறது பார்த்தா தான் தெரியும். நான் இடையில இடையிலையும் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். மூணு மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நான் அறுவடை வீடியோ தனியாக நான் போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. Thank you.